வீட்டில் கிளாஸுக்கு தர காசு இல்லை, அந்த மிஞ்சி இருந்த சாப்பாடுகளுக்குன்னு தருவாங்க என் வீட்டில் எல்லாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ அந்த காசு எல்லாத்தையும் வந்து நான் உண்டியலுக்கு சேர்த்து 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 வச்சு வச்சு அப்புறம் திருப்பி அடுத்த ஃபோன் வாங்கினேன்.
ஆ ஓகே. ஆசன் வந்து அந்த வயல் வெளியிலேருந்து இந்த மாட்டுகள்லாம் அவர் இந்த தோட்டத்துக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டார். இப்போ தான் அந்த அட்டாளைக்கு போய் சேர்றாங்க.
கொடுத்துட்டு போவாங்க. இந்த பின் போட்ட ஓ பியோன் வந்து கொடுப்பாரு, இதை கொடுங்க அவர்கிட்டன்ட்டு.
பி ஒன்று ஆ ஆ
அவங்க என்ன பொறாமையில் எடுத்து இவன் இவன் எப்படி இவன் மட்டும் எப்படி வருவான், இது நம்ம என்னென்ன பண்ணி ஆகணும், எப்படி கிடந்தவனு எல்லாம் இப்படி வாரான்னு நம்மளோட பிள்ளைகள் அப்படி தெரிஞ்சதில் இப்படி நம்மளோட ஜனத்தை தெரியும் தானே.
தராமல் வச்சிடுவாங்க. ஓகே ஓகே. ஆமாம்
ஒரு பொறாமைன்றது வந்து எந்த நேரமும் இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
அப்போ அதை அடுத்து வச்சுது. ரெண்டா என்னோடய ஃபோனை வந்து களவெடுத்தாங்க.
ஆஹா
ஃபோனில் ஆரம்பிச்சேன்னா ஃபோனை வந்து ஒரு ஆள் எடுத்து போயிட்டார்.
ஆ. உலகெங்கும் பரந்து வாழும் தமிழ் பேசக்கூடிய மக்கள் அனைவருக்கும் அன்பானவன் ஆர்ஜே மிதுவின் பணிவான வணக்கங்கள். இன்றைக்கு தினமும் நாங்கள் ஒரு சிறப்பு காணொலியோடு உங்களை சந்திக்க வந்திருக்கின்றோம். அந்த வகையில் நீங்கள் எங்களோட சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்களாக இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. அப்பதான் நாங்கள் போடுற இந்த மாதிரியான வீடியோஸ் உங்கள் ஃபோனுக்கும் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரைட், இந்த காணொலியில் நாங்கள் என்ன விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோமா என்று பார்த்தோம்னு சொன்னால், எங்களுடைய மக்கள் தற்பொழுது நவீன காலத்துக்குள்ள தள்ளப்பட்டு சிட்டி வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த காலகட்டத்தில் ஒரு அடிப்படை வசதி கூட இல்லாத ஒரு கிராமப்புறத்திலிருந்து ஒரு தொழில் முயற்சியாளராக, இளம் முயற்சியாளராக ஒரு யூடியூப் தளம் ஒன்றை ஆரம்பித்து தற்பொழுது மெல்ல மெல்ல வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய tmf ஆசன் அவர்களினுடைய அந்த கிராமப்புற வாழ்க்கையை தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அவருடைய வாழ்க்கை வரலாறு மற்றும் அவருடைய இந்த யூடியூப் பயணம் எவ்வாறு ஆரம்பிக்கப்பட்டது போன்ற பல்வேறு சுவாரஸ்யமான விடயங்களையும் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகிறோம். ஆகவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஆசன் வணக்கம்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் மிதுவண்ணா, உங்களோட மறைத்தமிழ் யூடியூப் சேனல் மென்மேலும் வளர வாழ்த்துக்கள்.
ஓகே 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 நன்றி. நாங்கள் இன்றைக்கி என்னென்னு சொன்னால், உங்களோட நீங்கள் வந்து எங்களோட பிரதேசத்துக்குள்ளே இருந்து ஒரு கிராமப்புறத்தில் அடிப்படை வசதிகள் கூட இல்லாத ஒரு பிரதேசத்திலேருந்து நீங்கள் இப்போ ஒரு யூடியூபராக வந்து உலக நாடுகளில் இருக்கக்கூடிய மக்களை கவர்ந்து வாரீங்க. அந்த வகையில் எங்களோட சேனலில் உங்களை நாங்கள் பேட்டி காணணும்ன்றதான் எங்களுக்கு விருப்பம். அதோட சேர்த்து உங்களோட வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்ற விஷயத்தையும் நான் எங்களோட எங்களோட சேனலில் இருக்கக்கூடிய அந்த உறவுகளுக்கு நாங்கள் காட்டணும். ஒரு கிராமத்து வாழ்க்கை வாழ்க்கைன்னு சொன்னால் எப்படி இருக்கும்ன்ற விஷயத்தை காட்டணும்ன்றதான் என்னோட விருப்பம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதுக்காக தான் உங்களை தேடி வந்திருக்கிறேன். ஓகே, எடுக்கலாம் தானே வீடியோ?
எடுக்கலாம், கண்டிப்பாக எடுக்கலாம், தாராளமாக எடுக்கலாம். இதை விட கிராமத்து வாழ்க்கை யாராலையும் வாழ முடியாது.
ரைட், வாழ முடியாதுனே.
ஏனெண்டா எங்கள்கிட்ட வந்து மாடு இருக்குது, ஆடு இருக்குது, கோழி இருக்குது, நாய் பூனைண்டு எல்லாமே இருக்குது.
ஓகே, எல்லாத்தையும்
நீங்கள் வந்து எல்லாத்தையும் வந்து பார்க்கலாம். எல்லாம் வந்து ஒருங்கிணைந்த பண்ணையில் இருக்குது.
ஓகே
நீங்கள் வடிவாக வந்து நான் உங்களுக்கு எல்லாத்தையும் சொல்கிறேன். நம்முடைய கிராமத்து விட
ஓகே ஓகே எங்களுக்கு மாடு ஆடு எல்லாம் காட்டுவீங்க தானே?
எல்லாம் எல்லாம் எல்லாமே நீங்கள் பார்க்கலாம்.
ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆசன், நாங்கள் வந்து ஒரு டென் டேஸுக்கு முன்னாடி வந்து ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். ஸ்டார்ட் பண்ணி நான் ரன் பண்ணி கொண்டிருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி உங்களை சந்திக்க வந்திருக்கோம். என்ன அந்த வகையில் நீங்கள் உங்களோட உறவுகளுக்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ஆமாம், நம்மளுடைய உறவுகளுக்கு நான் என்ன சொல்லிக்கொள்ளணும், நம்மளுடைய உறவுகளுக்கு என்ன சொல்லிக்கொள்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, என்ன வந்து எப்படி நீங்கள் வளர்த்து விட்டீங்களோ அதே போல் நம்மளுடைய மிதுவண்ணா அதாவது நிறைய நல்ல விடயங்களை வந்து அவருடைய யூடியூப் தளத்தில் வந்து போட்டுக்கொண்டிருக்கார். இப்போ ஆரம்பித்தா ஆனால் இருந்தாலும் அவ்வளோ வந்து மக்களுக்கு தேவையான விடயங்களை போடுறாரு. அதாவது பாடசாலை மாணவர்களாக இருக்கட்டும், அடுத்ததாக எல்லாமே வந்து என்னத்தை நீங்கள் அவர்கிட்ட யூடியூப் சேனலில் எடுத்துக்கொள்கிறீங்களோ அது எல்லாமே வந்து பயனுள்ளதாக வந்து இருக்குது. அதனால் நான் சொல்லிக்கொள்கிறேன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு எப்படி சப்போர்ட் தந்ததோ அதே போல் அவருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி அவருடைய யூடியூப் சேனலுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டை கொடுப்பீங்கன்ட்டு நான் வந்து அதில் நம்புகிறேன்.
Okay okay, thank you thank you Hasan. Okay, வாங்க இப்போ வீட்டை போவோம் என்ன?
ம், வாங்க போகலாம், வாங்க.
ரைட், போவோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வந்து தோட்டப்பகுதியாக தான் இருக்குது. சின்ன சின்ன குடில்களை வச்சுக்கொண்டு தோட்டப்பகுதியாக தான் இருக்குது. பார்ப்போம் இப்போ நம்முடைய ஆசன் வீடு எப்படி இருக்குன்ற விஷயத்தை நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். ஓகே ஆசன், நாங்கள் நீங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயமா சொல்லுங்கள், நாங்கள் எங்களோட உறவுகளுக்கு நாங்கள் காட்டி வரோம். ஓகேவா ஆசன்?
ஓ மிது அண்ணா,
உங்களுடைய இந்த கிராமத்து வாழ்க்கையில் உங்களோட உள்ளே வந்த உடனே வைக்கல் குமிச்சிருக்கு, என்ன விஷயம் இது?
ஓ மிது அண்ணா, இப்போ இந்த கேட்லேருந்து உள்ளே வந்தீங்களேண்டா இப்படி ஒரு சின்ன ஓடை மாதிரி வச்சுருக்கோம் ரோட்டு உண்டு.
ஆஹா,
இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மாட்டுக்காலை, மாட்டுக்காலை.
ஆ மாட்டுக்காலை என்ன?
இது வந்து வைக்கல் மாடெல்லாம் இப்போ மேய்ச்சலுக்கு கட்டியிருக்கோம்.
ரைட். எங்கே மாடெல்லாம் எங்கே உங்களோட மாடெல்லாம்?
இப்போ போய் அவுட்டுட்டு வருவோம். அதே வந்து நான் உங்களுக்கு காட்டுறேனே, அப்போ கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே
அதாவது நீங்கள் வந்து இப்போ வெளியிடத்துலேருந்து வந்திருக்கீங்க, ஒரு கிராமத்து வாழ்க்கை எப்படி இருக்குமன்றது வந்து நம்ம காட்டத்தானே வேணும். இப்போ இந்த வைக்கலெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மாரி காலம் தானே இது ஒன்றா வாரது.
ஓகே ஓகே, கண்டிப்பாக காட்டணும். ஓமாம் ஆமாம்
இப்போ மாரி காலங்களில் வந்து மாடுகளுக்கு சாப்பாடு வேணும். ஏன்னா தொடர்ந்து மழை பெய்யும்.
ஆமாம்.
அப்போ கொட்டிலெல்லாம் வந்து அடிக்கலை நாங்கள், இல்லை ஓலை கொட்டில் வந்து அடிக்கிறோம். நாங்கள் ஓலை கொட்டில் போட்டு அதுக்குள்ளே வந்து மாடு கட்டுறோம்.
ஆஹா
இந்த தடவை கொட்டில் அடிக்கலை. அப்போ இதை வந்து சேமித்து வச்சுருக்கோம் மாரி காலத்தில்.
ஆஹா,
இப்போ காலையில் வந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் பார்க்க.
ஓகே ஓகே. ஆஹா, இப்போ நீங்கள் மாடெல்லாம் பிடிச்சிட்டு வருவீங்களா இடத்த?
அதே போல் ஓம் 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 மாடெல்லாம் சாக்கும்,
ஓகே ஓகே. பாலும் கறக்குறீங்களா?
பால் கறக்கிற, அடுத்த தயிர் போடுற, அடுத்து வந்து பசுநெய் இருக்குது தானே இது ஒன்றா, பசுநெய் எல்லாம் செய்கிறோம் நாங்கள்.
ஆமாம்.
இப்போ பால் போ தயிர் போட்டு அதில் ஆடையில் வந்து நம்ம சேமித்து சேமித்து வச்சு அதை வந்து அண்டாண்டு சொல்லுவாங்க.
ஓ
அது நான் உங்களுக்கு அப்புறம் ஒரு நாளைக்கு வந்தால் உங்களுக்கு நான் மறுபடியும் விளங்கப்படுத்துவேன், காட்டுவோம் கண்டிப்பாக.
அண்ணா போட்டு. ஓம் ஆமாம், கேள்விப்படு. ஓகே ஓகே, ஒரு நாளைக்கு நம்மளோட உறவுகளுக்கு நம்ம காட்டுவோம். ஓகே, கண்டிப்பாக. ரைட், இங்கே பக்கம் ஃபுல்லாக வாழைத்தோட்டம் போட்டிருக்கீங்க என்ன?
அப்புறமா ஓம் இது ஒன்றா, இது வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு வாழை, கதலி, பரங்கி, அடுத்து வந்து மொந்தன்னு சொல்லுவாங்க.
ஆஹா,
இந்தியாவில் வந்து பாருங்கள், இந்த இருக்குது பாருங்கள், இது வந்து கதலி.
ஓ ஆஹா, ஐநா குலை போட்டிருக்கேனே.
ஆமாம், இதெல்லாம் வந்து மருந்துகள் எதுவுமே வந்து அடிக்கிறதில்ல.
ரைட்,
அதாவது தானா இந்த மாட்டிலிருந்து வர சாணத்தை வச்சுக்கொண்டு இதுக்கு போட்டு தான் இந்த வாழையில வந்து வளர்த்தெடுக்கிறோம்.
தானா பழு. ஆ ஆ ஆ ஓகே. நீங்கள் வேறு உரம் ஒன்றும் இரசாயன உரங்கள் அப்படி ஒன்றும் ஒன்றும் you use பண்ணுற தேவையில்லைண்ணே.
அப்போ இல்லை போட தேவையும் இல்லை. ஏனெண்டா அப்படியான மண் பலமும் வேறு. அடுத்து வந்து நம்மக்கிட்டே வந்து போதிய அளவு உரம் வந்துருக்கு, இயற்கையாக வந்து மாட்டு பசலை இருக்குது, மாட்டு சாணம் வந்திருக்கேக்குள்ளே நம்ம அதை வந்து போட்டோம்னா அந்த காலையும் வந்து கிளியர் ஆயிரும்.
ஆமாம் ஆமாம்.
அதனால் வந்து நாங்கள் இப்படி செஞ்சு கொண்டு வரோம்.
ஓகே ஓகே, பரவாயில்ல.
நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக வந்து
நீங்கள் உண்மைக்கும் வித்தியாசமான ஒரு வாழ்க்கை, மற்றபடி சந்தோஷமான ஒரு வாழ்க்கை கொண்டு வாழ்றீங்கன்னு நினைக்கிறேன்.
ஓம் இது ஒன்று என்னெண்டா இப்போ பார்த்தீங்கன்னா நகர பகுதிகளில் வந்து இருக்கிறவங்களுக்கு வந்து கிராம பகுதி பிடிக்கும்.
ஆமாம்,
ஆனால் கிராம பகுதியில் இருக்கிறவங்களுக்கு நகர பகுதி பிடிக்கும். ஏனெண்டா அவங்களுக்கு அங்கே அனுபவம் இல்லை, அவங்களுக்கு இங்கே அனுபவம் இல்லை.
நகரப்ப. ஆமாம் ஆமாம், அந்த ஒரு பிரச்சனை ஒன்று இருக்குது,
அதனால் அப்படி தான். ஓ ஏன்னா அங்கே போனோம்னா நமக்கு வந்து ஒரு அமைதியான சூழலை வந்து நம்ம பார்க்கலாம்.
பார்க்க இயலாது.
ஒரே வாகன சத்தம், அப்புறமா மழை காலம் வந்துச்சுன்னா ஒரே தண்ணி அப்படின்ட்டு சரியான பிரச்சனை படுவோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தோம்னா எல்லாமே வந்து இயற்கையாக நமக்கு கிடைக்கும்.
ஆமாம்,
இப்போ இல வகையாக இருக்கட்டும், மூலிகை வகையாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இயற்கையாக கிடைக்கும்.
இயற்கையாக கிடைக்கும். ஓகே ஓகே,
இப்போ குறிஞ்சாலையெல்லாம் பார்த்தீங்கன்னா வேலிகள் எடுக்கலாம்.
இயற்கையாக கிடைக்கும்.
அடுத்து வந்து பாகக்காய், அதாவது குருவித்தல் பாகக்காய்ன்னு சொல்லுவாங்க, அது காட்டு பாவல், அதெல்லாம் வந்து காய்க்கும்.
ஆஹா, ஆமாம். ஆ ஆ
அடுத்தா வந்து வட்டுக்காய், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, சின்ன பழங்கால ஆட்கள் வந்து வட்டுக்காய்க்கு துரட்டி கட்டி ஆஞ்சண்டு.
ஆமாம். ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது என்னென்னு பார்த்தா அது முள் இருக்கிறபடியாக தான் அந்த துரட்டியை கட்டி ஆஞ்சிருக்காங்க. அதுக்காண்டி அவங்க அவ்வளோ சின்ன ஆக்கள் இல்லை, முள் இருக்கிறபடியாக தான் துரட்டி கட்டி ஆஞ்சாங்க.
ஆ ரைட் ரைட், ஓகே ஓகே. ஆ நாங்கள் ஆமாம் ஆமாம், இந்த கதையை நாங்கள் கேட்டப்போ என்னடா அந்த காலத்தில் இருந்த ஆட்கள் அவ்வளோ சின்னதோ இல்லை அந்த காலத்தில் இருந்த வட்டு மரங்கள் பெருசாக இருந்துச்சோ அப்படின்ற மாதிரி நாங்கள் யோசிச்சிருக்கோம்.
அப்படின்னு எல்லாமே வந்து இருக்கு இங்கே. அப்படி தான். அப்புறம் நானும் அப்படி தான் போக போக இப்படி கேள்விப்பட்டு கேள்விப்பட்டு பெரியவங்க சொன்னதான், அதாவது சரியான முள்ளாமண்டு இப்பயும் கூட இப்படி ஒரு கொலிக்கு மாதிரி எடுத்து தான் ஆய்வாங்க, இந்த முள்ளை குத்தி கொள்ளாமல்.
ஓகே ஓகே okay okay ரைட்.
அப்புறம் மஞ்சாலையும் பார்ப்போம்.
உங்களோட ஆ அங்கால போய் பார்ப்போம்.
அப்புறமா இது ஒரு நைஞ்சால வந்து பார்த்தீங்கன்னா இதுக்குள்ளே வந்து கொஞ்சம் தென்னம்பிள்ளை வச்சுருக்கோம். ஒரு ஐம்பது தென்னை கிட்ட அப்படியே வச்சுருக்கோம்.
ஆ தென்னம்பிள்ளை செஞ்சிருக்கீங்க.
இனி வந்து இன்னொரு வருஷத்தால் வந்து இவங்க காய்க்கிற பருவம், காய்க்கிற ஆட்கள்.
ஆஹா ஆ ஆ இன்னும் ஒரு வருஷத்தில் காய்ச்சிரும் என்ன? இதுக்கெல்லாம் தண்ணி எல்லாம் எங்கே இருந்து அடிக்கீங்க?
தண்ணியெல்லாம் கிணறு இருக்குது, ரெண்டு கிணறு வச்சுருக்கிறோம், அதிலேருந்து எடுப்போம்.
ஆ ரெண்டு கிணறு வச்சிருக்கீங்க. ஓகே.
அடுத்ததாக நம்ம இது பார்க்க போகிறது தான் நாட்டுக்காலை.
ஆ இது ஆட்டுக்காலை என்ன?
ஓ ஆட்டுக்காலையை பார்க்குறதுக்கு முன்னாடி இஞ்சால அப்படியே திருப்புங்க.
ரைட். என்ன
இந்த பூ வந்து ஒரு அரிய வகை பூ.
ஆஹா,
இப்போ எல்லாருமே வந்து எடுக்கல. அந்த சண்டேஸ்வரரோ சனீஸ்வரருக்கு வைப்பாங்க.
சனீஸ்வரருக்கு வைக்கிறேன்.
நல்ல பூ, நீல காக்கணமும் நீல பூன்னு சொல்லுவாங்க.
என்ன பூன்னு சொல்லுவாங்க? காக்கணேனே. ஆ ரைட். இதை பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய ஆசன்ட வீட்டை ஆசன்ட வாடியில் வந்து இந்த பூ இருக்குது.
ம் அப்படி சும்மா
இது வந்து சனீஸ்வரருக்கு, சமயத்தாக்கள் வந்து சனீஸ்வரருக்கு இந்த பூவை வச்சு வழிபடுவாங்கன்றும் எங்களுடைய ஆசன் சொல்கிறாரு. ஓகே, அடுத்தது நம்ம ஆட்டுக்காலையை பார்ப்போம் என்ன?
ஓ இது ஒன்று. அடுத்ததாக வந்து நம்முடைய ஆட்டுக்காலை, அதாவது முன்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டுக்காலையில் இது வந்து குட்டி போட்டால் இவங்களை வந்து இறக்கி விடுற, இதில் இவ்வளோ இறக்கி விடுற.
எதில்? ஆ இங்கே.
இப்போ குட்டி போட்ட ஒரு ஆள் நின் நின்றவர் இந்த அன்றைக்கார் இந்த இப்போ உள்ளே ஏறிட்டு அவரை வந்து வெட்டியால் எடுக்கணும்.
ஆ இந்த இடத்துல நீங்கள் ஆ இந்த சின்ன குட்டியெல்லாம் நிற்காங்கண்ணே. ஆஹா ஆஹா ஆ இதில் பார்த்தோம்னு சொன்னால் ஆ இந்த வடிவா நிற்காங்கண்ணே.
தெரியுதா உங்களுக்கு? இந்த இருக்கு பாரு. ஆமாம், மணி பேரொண்டு வச்சுருந்து நாங்கள் ஒரு ஆட்டுக்கு, அது கத்துது இல்லை, மணி என்று வச்சுருக்கோம்.
ஓகே ஓகே. மணி பேர் என்ன?
அது வந்து சத்தம் போடும்.
ஆஹா ஓகே ஓகே.
அதுக்கு சாப்பாடு டைம்லாம் சத்தம் போடுவாங்க, இப்போ போடுறாங்க இல்லைன்னு நினைக்கிறேன்.
ஆஹா ஆஹா ஓகே.
இது வந்து ஆட்டுக்காலை. இதில் வந்து நம்ம இருநூறு ஆடுகளுக்கிட்ட வளர்க்கலாம்.
இருநூறு ஆடு கிட்ட வளர்க்கலாம்.
ம் இப்போ வந்து ஒரு இருபது முப்பது தான் வச்சுக்கோங்க.
இப்போ எத்தனை நிற்கிது?
ஏன்னாடா இப்போ வந்து வேளாண்மை செய்கிற நேரம்.
ஓ வித்துறணும்.
அப்போ அந்த டைமில் நம்ம விற்றுடணும். விற்று போட்டு திருப்பி வெள்ளாமை வெட்டின பிறகு வாங்கி விடுறேன், திருப்பி அதுக்கு பிறகு விற்கிறேன்.
ஓகே ஓகே.
அப்படி ரெண்டா போதிய அளவு மேய்ச்சல் தர இல்லாதபடியாக அப்படி செய்கிறேன்.
ஆ அப்படி ஒரு இதை ஒரு பிஸ்னஸ் நோக்கமாக கொண்டு போகிறீங்க. மேய்ச்சல் தரை இல்லை. ஆ இங்கால அப்படி நிறைய கோழியும் நிற்கிங்க போல என்ன?
இஞ்சாலும் வந்து பார்த்தீங்கன்னா இது நிலக்கூடு. இது ஒன்றா நிலக்கூடு.
ஆஹா.
இந்த ஒரு கோழி படுக்குது பாருங்க, உள்ள அடை வச்சிருக்கிறோம்.
ஆ இதுக்குள்ளே படுக்கிறான். ஆ ஆ அடை வச்சிருக்கீங்கண்ணே.
ஆமாம், இது வந்து நிலக்கூடு.
ஓகே ஓகே, அடை வச்சிருக்கு.
இப்படி ரெண்டு கூடு வந்து இருக்குது. இந்த ஒன்று இருக்குது, இஞ்சால ஒன்று இருக்குது.
ஆ அங்கால ஒரு கூடு இருக்கு.
இதில் வந்து நம்மளுடைய நாட்டுக்கோழி, அதாவது இறைச்சிக்கு தேவையான கோழிகளை வந்து நமக்கு நம்மளை வந்து உற்பத்தி செஞ்சு கொள்கிறேன்.
ஆ சரி சரி.
இப்போ வெளியில் பாய்லர் கோழிகள் எல்லாம் வாங்கி சாப்பிடப்படா.
ஏன்னு பார்த்தீங்கன்னா வீட்டையும் வந்து சாப்பிட விரும்ப மாட்டாங்க, ஊசி மருந்துகள் அடிக்கிறானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஊசி மருந்து எல்லாம் ஊட்டச்சத்து அது இதுன்னு சொல்லி எல்லாம் இரசாயன பொருட்கள் தானே.
அப்போ ம் ஓமாம் இப்போ அவங்க
என்ன இது வந்து மேய்ச்சல் தரையில் நீங்கள் விட்டீங்கன்னா அதுக்கு சாப்பாடுன்னு நம்ம கவனிக்க தேவையில்லை. அதில் பாட்டில் இனி மாடும் வளர்க்குறோம்னு சொன்னால் இங்கே ஒன்று ஒரு ஆள் கூவி காட்டுறாரு, நாங்கள் வீடியோ எடுக்கிறோம்னு சொல்லி இங்கெல்லாம் கூவி காட்டுறாரு பாருங்க.
இந்த வந்து கத்துது பாருங்க இந்தியாவில் வந்து.
வடிவான ஒரு சேவல் உண்டு.
ஓ இந்த சேவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வருஷமாக அப்படி நிற்கிது, பெரிய சேவல் அது.
ஆ ஒரு வருஷமா ஆ பெரிய சேவல் என்ன?
ஆமாம்.
Okay okay. இதை விட உங்களோட இந்த வாடியில் வந்து என்னென்ன ஸ்பெஷல் இருக்குது?
இந்தியாவில் வந்து பாருங்கள், இதுதான் எங்களுடைய வீடு, சின்ன தோட்ட வீடுன்றது இதுதான் எங்களுடைய.
வீடு. ஓகே, உங்களுடைய தோட்ட வீடு.
உடுப்பெல்லாம் இப்படி காயுது. இப்போ தெரியும் தானே தோட்டங்கள் இன்றைக்குள்ள உடுப்புகள் காயும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஓம் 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 ஓம்.
இப்போ எல்லா வீட்லேயும் உடுப்புகள் காய்கிறது தானே. அப்படி தோட்டம் பண்ணுடைய நாங்கள் வேலை செஞ்ச உடுப்பெல்லாம் அங்கே இங்கே கொழுவி இருக்கும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை, அப்புறம் காட்டுவோமே.
ஓகே ஓகே. சமையலும் நடக்குது போலனே. ஆஹா ஓகே ஓகே.
அதே போல் இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சின்ன கிச்சன்.
ஆ கிச்சன் சமையல்.
ம் இந்தியாவில் வந்து மீன் பொறிக்காங்க.
ஆ மீன் பொரிபாடு தானே.
ம்
ஓகே ஓகே. இதை எங்கே நீங்கள் பிடிச்சிருக்கீங்க போலனே?
ஓ இது பிடிச்ச மீன் இது ஒன்றா, அதாவது நம்மளுடைய வயல் ஏரியாக்களில் வந்து பிடிச்ச மீன்.
ஓகே ஓகே. சின்ன குட்டை வயல் குட்டைகளில் பிடிக்கிறது உண்மையாக நல்ல டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் அடுத்ததாக இது வந்து சட்டிவான சிராம்பி கொஞ்சம் க வெளியாக்கல அப்படியே இருக்குது, கொஞ்சம் கழுவி வெளியாக்கணும்.
ஆஹா ஓகே ஓகே.
இப்படி இதில் வந்து நாங்கள் அடுக்கி விடுற சட்டி வானையில் அந்நேரம் இருந்திருக்கும், இப்போ வந்து பெரும்பாலும் பார்க்க மாட்டீங்க.
சட்டி பானைகளில். ஓகே ஓகே. இப்போ வந்து எல்லாம் மாறித்து தானே. ஆமாம். இப்போ வந்து கிச்சனுக்குள்ளே அடி கழுவி கழுவி அப்படியே அடுக்கி வைப்பாங்க.
அடுத்ததாக வந்து இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மிளகாய் கண்டு வச்சுருக்கோம்.
ஆஹா, நிறைய தான் செய்திருக்கீங்க போல.
இப்போ சின்ன மிளகாய் கண்டு இப்போ தான் நட்டுருக்கோம். இன்னும் கொஞ்சம் நாட்கள் போன பிறகு ஒரு பசல் ஒன்று வைக்கணும்.
ஓ
இப்போ வேர் பிடிச்சிட்டு இதெல்லாம்.
ஆ வேர் பிடிச்சிட்டுது.
ஆமாம்.
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, இதில் வந்து ஆசண்ட தோட்டத்தில் மிளகாய் கன்று நட்டிருக்காங்க. எத்தனை கன்று மட்டும் நட்டிருக்கீங்க?
இது ஒரு அஞ்சூறு கண்டு அப்படி நிற்கும். இது ஒன்று
அஞ்சூறு கன்று அப்படி நட்டிருக்கீங்க. இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து மிளகாய் கன்று தான் நட்டிருக்காங்க. உண்மையில் வந்து என்ன சொல்கிறது, பக்கத்தில் எந்த ஒரு வீடுகளுமே இல்லை. ஒரு தனியாக ஒரு வயலுக்குள்ளே வந்து வயல் பகுதியில் தனியாக ஒரு கொட்டகை, ஒரு சின்ன ஒரு வாடித்தளம் ஒன்று அமைச்சு அதில் வந்து அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. உண்மையில் சந்தோஷமான ஒரு வாழ்க்கையை எங்களுடைய ஆசன் வாழ்ந்துருக்காரு.
நம்ம இப்போ கிராமத்திலே இருந்து வந்தாலும் இப்போ நம்மளோட முகங்கள் வந்து வெளி உலகத்துக்கு தெரிய வேணும் தானே.
ஆமாம்
நம்மளும் வந்து ஒரு மீடியாக்குள்ளே கொண்டு போகலாம், நம்மளாலே முடியும். அதாவது கிராமப்புற மக்களாலே முடியும். அதாவது எந்த நாளுமே ஆடு மாடு வயல் என்று இருக்காமல் நம்மளாலே முடியும்ன்றதை வந்து காட்டணுன்றதுக்காக நான் வந்து இந்த யூடியூப்பை ஆரம்பித்த இது ஒன்றா இப்போ ஒரு மாதிரி நம்முடைய உறவுகள சப்போர்ட்டால் வந்து போய்கொண்டிருக்கு.
ஆமாம் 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 ஆமாம். கண்டிப்பாக நீங்கள் எந்த அளவு உயரத்துக்கு நீங்கள் போனாலும் இந்த கிராமத்து வாழ்க்கை முறையை கடைசி வரைக்கும் கைவிடக்கூடாது. என்ன?
ஓம் இது ஒன்றா. ஓம் ஓம் கண்டிப்பாக.
ஆமாம், கண்டிப்பாக. ஓகே.
அடுத்ததாக நம்ம இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒன்றா இது வந்து காட்டுக்கொச்சி, அடுத்த வெள்ளைக்கொச்சி என்று சொல்லுவாங்க.
ஆஹா.
இது வந்து வெள்ளைக்கொச்சின்னு சொல்லுவாங்க.
ஆ இது வந்து கனகாலத்தில் முதல் இருந்தவங்க எல்லாம் இந்த கொச்சியை தான் வச்சு சமையலுக்கெல்லாம் ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருப்பாங்க.
ம் சம ஓம் ஓம் சரியான உரைப்பு.
என்ன சரியான காரம் மட்டும் கேள்விப்பட்டிருக்கேன்.
அதாவது மாங்காய் கிழங்கா விற்கிறோக்கு மாங்காய் கடைகளுக்கெல்லாம் வந்து இது பயன்படுத்தலாம்.
ஆமாம்.
ரெண்டு அப்படி உரைப்பு.
ஆஹா, உண்மையில் இந்த வீடியோ காணொளி பார்த்து கொண்டிருக்கிறவங்க நம்மளோட உறவுகளுக்கு தெரியும், இந்த கொச்சிக்காய் எடுத்து மாங்காய் கடையிலுக்கு ஒரு கடையில் என்ன ரைட் மாங்காய் கடையில் ஒன்று வச்சு அந்த கிழங்கு அவியலோட சாப்பிட்டோம்னு சொன்னால் அப்படி ஒரு டேஸ்ட்.
அடுத்து வந்து ஆமாம் பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது.
ஓகே. ம்.
ஓகே மிதுனா, இனி வந்து நம்ம பார்க்க போகிறது முக்கியமானது என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஜானைக்கெல்லாம் வந்து காவலுக்காக நாங்கள் பயன்படுத்துகிற இந்த இருக்குது பரண் என்று சொல்லுவாங்க. இதை பரண்.
ஆஹா, எங்கே யானை வரா?
அடுத்த சின்ன வீடு மாதிரி.
அதான்
ஆமாம், ஜானையெல்லாம் பாடுறது.
ஆ, எங்க யானை வாருது, உங்களுக்கு பயம் இல்லையா அப்படி?
ஆனால் இதில் வந்து தங்குறதெல்லாம் ஒரு வேறு லெவல் அனுபவம்.
ஆஹா
என்னடா மேலே அப்படியே இருந்துட்டு மேலே சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவோம்.
ஆஹா
அப்போ மேலே கதைச்சி கதைச்சி பொடியனெல்லாம் வருவானுங்க, ஃப்ரெண்ட்ஸ் பொடியனெல்லாம் வந்து அப்படியே மேலே தங்கி அப்படியே ஒரு ஃபன் பண்ணுறது நல்ல இடம் அது இருக்கிறோம்.
ஆஹா அப்படி என்ன?
நம்ம இயற்கை.
ஆஹா
அடுத்து வந்து நோய்கள் எதுவுமே வந்து வராது. ஏனெண்டா இரவு நைட்டில் தூங்குறதெல்லாம் வந்து நம்ம வேப்ப மரத்துக்கு கீழே நோய் எதிர்ப்பு சக்திகள் எல்லாம் கூட ஓமோம் வேறு லெவலில் இருக்கும் அந்த அனுபவம்.
வேப்ப மரத்துக்கு கீழே இயற்கை சுவாசத்தோட அப்படி வாழ்றீங்க என்ன? ஓகே.
இப்போ கொஞ்சம் புனரமைப்பு வேலைகள் இருக்குது.
ஆஹா
அடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா இங்கால கொஞ்சம் அன்னாசி வச்சுருக்கோம். இந்த ஏரியாக்கள் எல்லாம் கொஞ்சம் அன்னாசி கன்றுகள் அப்படி வச்சுருக்கோம்.
ஆ அன்னாசி வச்சிருக்கீங்க என்ன?
ஆமாம்.
ரைட். இங்கேயும் ஏதும் பயிர் போட்டிருக்கீங்களா அப்படி உள்ள?
இங்கால வந்து பார்த்தீங்கன்னா இதுனா கச்சான் போட்டிருக்கோம். இப்போ அதாவது ஒரு ஒவ்வொரு சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பயிர் வைப்போம்.
ம்
இந்த கச்சான் முடிஞ்ச பிறகு அடுத்ததாக வந்து நாங்கள் வந்து மிளகாய் கன்றுகள் அப்படி வேறு வேறு பயிர் வைப்போம்.
ஆ ஆ
அடுத்து வந்து எள்ளு போடுவோம். அடுத்த சணல் மரங்கள் இருக்குது தானே, அதுகளை வந்து விதைச்சு விடுவோம்.
ஆமாம்.
ஆனால் அறுவடை செய்யாட்டிக்கும் முதல்ல வந்து போடுவோம். ஏனெண்டா பசலைக்காக.
ஆ பசலைக்கா.
அடுத்தா வந்து பைக்கோலை ஏற்றி கொண்டு வந்து போடுவோம்.
ஆஹா
அப்போ மாறி மாறி ஒரு ஒரு பயிரை செஞ்சு கொண்டு வரைக்கும் இந்த மண் வந்து பசலைத்தன்மை அப்படியே குன்றாமல் இருக்கும். எந்த நாளும்
குன்றாம அப்படியே சுழற்சி முறையில் வந்துடும்.
சுழற்சி முறைக்கு வந்துடும்.
ஓகே ஓகே ஓகே.
அப்படி வந்து செய்வோம், ஒரே பயிரை செய்யாமல்.
ஆமாம்.
அடுத்து இங்கால வந்து பார்த்திங்கன்னா இதுனா மாடுகளுக்கு வந்து மேய்ச்சத்திரைக்கு வந்து விட்டுருக்கோம். மாடு ஆடு ஓ விட்டுருக்கோம்.
ஆ மேய்ச்சல் தரைக்கண்டா அங்கே பக்கம் பயிர் போடலை, அப்படியே விட்டுருக்கீங்க என்ன?
அதுகள் வந்து மாடு ஆடுகள் வந்து மேயிறோக்கு அப்படின்று அதை விட்டுருக்கோம்.
ஆ மேய்கிறதுக்காக வேண்டி விட்டுருக்கீங்க. ஓகே.
அடுத்த நம்மளுடைய மாமரம்
ஆ பெரிய மாமரம், நிறைய மாங்காய் நிற்குதுனே.
நிறைய மாங்காய் நிற்கிது.
ஆ காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய ஆசன் சப்ஸ்கிரைபர்ஸ், அதே மாதிரி எங்களோட காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற இந்த சப்ஸ்கிரைபர் எங்களோட உறவுகளும், நீங்கள் இந்த மாங்காயெல்லாம் வேணும்னு சொன்னால் கட்டாயம் இந்த ஆசனை கண்டக்ட் பண்ணீங்கன்னு சொன்னால் கட்டாயம் கிடைக்கும் உங்களுக்கு.
இப்போ கண்டிப்பாக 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 எல்லாருக்குமே வந்து கிடைக்கும். இப்போ என்ன செஞ்சேன்டா இது ஒன்றா, இதில் இந்த மாமரம் வந்து ஏற்கனவே வந்து காய்க்கல, காய்க்காமல் இருந்தது.
ஆமாம்.
அதுக்கு நாங்கள் என்ன செஞ்சோன்னா அந்த மாமரத்தை சுற்றி வந்து சின்ன சின்ன ஒரு நம்மள்ட்ட இருக்கிற கோடாரி ஏதாவது வந்து காயப்படுத்துகிறேன், கொத்தி கொத்தி விட்டோம்னா அதுக்கு பிறகு வந்து காயப்படுத்த பிறகு திருப்பி காய்க்க துவங்கிடுவார்.
ஆஹா அப்படி என்ன?
அந்த வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், முதல் வந்து காய்க்கிறது.
ஆ பார்ப்போம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சரியான இதோட ரெண்டாவது தரம் காய்க்குது.
ஓ
இப்போ ஒரு வருஷத்துக்கு ரெண்டு தரம் காய்க்குது.
நிறைய காய்ச்சி கிடக்கு என்ன?
இப்போ ஏற்கனவே வந்து நாங்கள் வந்து ஒரு மூவாயிரம் நாலாயிரம் மாங்காய் கிட்ட ஆஞ்சு அதுக்கு பிறகு இப்போ காய்ச்சிருக்கு.
ஆஹா
இந்த பாருங்கள், இப்படி காயப்படுத்தி விட்டுருக்கோம்.
ஆஹா
இதுக்கு பிறகு வந்து ஃபுல்லாக காய்ப்பார் அவர் நல்லா.
ஆ இப்படி காயப்படுத்தி விட்டோம்னு சொன்னால் ஆறிடும் என்ன?
அப்புறம் இந்த தழும்பெல்லாம் அது ஆறிடும். அதுக்கு பிறகு வந்து நல்லா காய்ப்பார்.
Okay okay.
அப்படின்ற ஒரு இது வந்து செய்கிறார்.
இது ஆசன், இப்போ நீங்கள் வந்து எங்கே போய் கொண்டிருக்கீங்க?
இப்போ இது ஒன்றா நம்ம வந்து மாடு இருக்குது, மாடை வந்து அவுட்டு கட்டணும்.
ஆஹா
நம்ம இப்போ ஆடு நாங்கள் வந்து ஒன்பதரைக்கு ஆடு பிறக்கிற, காலையில் ஏழு மணி கோழி, ஒன்பதரைக்கு ஆடு, அதுக்குள்ளே வீடியோவும் எடுக்கணும்.
ஆஹா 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 மிச்சம் கஷ்டம் என்ன?
அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இங்கால மாடு மிச்சம் கஷ்டம் இல்லை, ஒரு ஃபன்னான வாழ்க்கை.
இந்த எல்லாத்தையும் எல்லாத்தையும் பராமரிக்கணும், அங்கால கொச்சி கண்ணுக்கு தண்ணி ஊற்றணும், இப்படி எல்லாத்தையும் சேர்த்து இதனக்குள்ளே நீங்கள் எப்படி இந்த வீடியோஸ் எடுத்து யூடியூப்பையும் ரன் பண்ணி கொண்டு போகிறீங்கன்னு சொன்னால் ஸ்டார்டிங் உங்களோட ஸ்டார்டிங் எப்படி இருந்துச்சு உங்களோட அனுபவங்கள்?
ம் அனுபவங்களை சொல்ல போனால் இது ஒன்றா உண்மையிலேயே கவலையான இது என்று பார்த்தீங்கன்னா நிறைய துரோகங்கள் அப்படி நிறைய எதிர்பார்த்து நிறைய பிரச்சனை நடந்தது எனக்கு.
ஆஹா ஆஹா
அதெல்லாம் சொல்ல போனேன்டா இப்போ நிறைய போய்க்கொண்டே இருக்கும்.
ஆஹா ஆஹா
லெந்தாக போகும் வீடியோ, பரவாயில்லையா?
அதே பிரச்சனை இல்லை. உங்களை உங்களால் ஏழுமான வரைக்கும் நீங்கள் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக கொஞ்சம் சொல்லுங்களேன். உங்களுடைய அனுபவங்களை பார்க்குற நம்மளோட உறவுகளுக்கு தான் விளங்கும். இப்போ நீங்களும் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த ஒரு நிலைக்கு வாரீங்கன்னு சொன்னால் அந்த இது தெரிய தனி வேணும்.
ஃபஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பித்தேன். இது ஒன்றா அது வந்து எனக்கு யூடியூப் ஆரம்பிக்கணுமென்ற ஒரு ஆசை.
ஆமாம். ஆஹா.
நம்முடைய பின்தங்கிய கிராமத்துலேருந்து நம்மளும் ஒரு ஒரு அமெரிக்கா அமெரிக்காவில் தான் யூடியூப் கம்பெனி இருக்குது தெரியும் தானே.
ஆமாம்
இப்போ அங்கேருந்து நம்மளும் ஒரு சம்பாதிக்கக்கூடிய மாதிரி வரணும், அங்கேருந்து நமக்கு ஒரு சம்பளம் வரணும் என்ற அளவுக்கு எனக்கு ஒரு பெரிய ஆசை.
ஆமாம்.
அப்போ அங்கேருந்து நம்ம ஏதோ ஒரு தடவையாச்சு அங்கேருந்து அமெரிக்காவிலேருந்து நமக்கு ஒரு சம்பளம் வரணுமென்ற ஒரு ஆசையில் யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன் பெஸ்ட்டாக.
ஆஹா ஆஹா ஆஹா
அது வந்து பார்த்தீங்கன்னா தோல்வி முடிஞ்சிது.
ஆஹா.
சப்ஸ்கிரைப்பும் வரல, வியூவர்ஸும் போகல, அப்படியே தோல்வி ஆயிடுச்சு.
ஓகே.
திருப்பி அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இன்னொரு யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன்.
ஆஹா.
அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே போய் நிதி பிரச்சனை காணாமல் அடுத்த என்னோடய ஃபோனை வந்து களவெடுத்தாங்க.
ஆஹா.
ஃபோனில் ஆரம்பிச்சேன்னா ஃபோனை வந்து ஒரு ஆள் எடுத்து போயிட்டார்.
ஆஹா.
அது தெரியும், எடுத்தாலேயும் தெரியும், அதெல்லாம் வந்து நம்ம சொல்ல தேவையில்லை, அது விட்டுட்டேன்.
ஆமாம்.
அப்போ அவர் வந்து ஃபோன் அடிச்சுட்டு போனோடனே எனக்கு மனம் உடைஞ்சிட்டு ஃபோன் வாங்க காசு இல்லை, சரியான கஷ்டப்பட்டேன்.
ம்
அப்போ நான் பார்த்தீங்கன்னா ஏஎல் படித்து கொண்டிருக்கேன் அந்த துண்டுக்குள்ளே.
ம்.
அப்போ வீட்டில் கிளாஸுக்கு தர காசு இல்லை, அந்த மிஞ்சி இந்த சாப்பாடுகளுக்குன்னு தருவாங்க வீட்டில் எல்லாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ அந்த காசு எல்லாத்தையும் வந்து நான் உண்டியலுக்கு சேர்த்து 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 வச்சு வச்சு அப்புறம் திருப்பி அடுத்த ஃபோன் வாங்கினேன்.
ஆ
அதுக்கப்புறம் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்தேன்.
ஆஹா.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓரளவு ரன் பண்ணி ரன் பண்ணி போய் அதுவும் வந்து மொனிட்டேஷன் பிரச்சனை இல்லை, அதை எம்பிட்டாச்சு.
ஆஹா.
டிஎம்எஃப்ன்றதை வந்து ஆரம்பித்தேன் முதல், அது எம்பிட்டாச்சு.
ஆஹா.
அதுக்கப்புறம் தான் தமிழ் மிக்ஸ் ஃபேமிலி என்று இப்போ ஒரு யூடியூப் சேனல் இப்போ நல்லபடியாக போய் கொண்டு இருக்குது. இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கும் மொனிட்டேஷன் பிரச்சனை இல்லை.
ஆஹா.
மூன்று கூகுள்லேருந்து நமக்கு ஒரு மூன்று பின்கோட் நம்பர் வரும்.
ஆஹா.
அந்த பின்கோட் நம்பரை வந்து பார்த்தீங்கன்னா மூன்றே வந்து நம்முடைய சொந்த கிராம பகுதி அண்டைக்க நம்முடைய வீட்டில் ஆட்கள் இல்லைண்டா இப்போ பக்கத்து வீட்டில் கொடுத்துட்டு போவாங்க. இந்த பின்கோட்டை ஓ பியோன் வந்து கொடுப்பாரு, இதை கொடுங்க அவர்கிட்டேன்ட்டு.
ஆ பியோன் என்ன? ஆ ஆ.
அவங்க என்ன பொறாமையில் எடுத்து இவன் இவன் எப்படி இவன் மட்டும் எப்படி வருவான், இது நம்ம என்னென்ன பண்ணி ஆகணும், எப்படி கிடந்தவனு எல்லாம் இப்படி வாரானாலும் நம்மளோட பிள்ளைகள் அப்படி தெரிஞ்சது இப்படி நம்மளோட சனத்தை தெரியும் தானே.
தராமல் வச்சிருவாங்க. ஓகே ஓகே. ஆமாம் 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 ஆமாம். கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
பொறாமைன்றது வந்து எந்த நேரமும் இருக்கும். அப்போ அதை எடுத்து வச்சுது. ரெண்டாவது நம்பரை எடுத்து வச்சுது.
ஆமாம்.
மூன்றாவது தடவை பெறவே இல்லை எனக்கு.
வர இல்லை.
அப்போ என்ன மூன்று தரத்துக்கு மேலே அனுப்ப மாட்டாங்க.
ஆஹா.
அதுக்கு பிறகு நான் என்ன செய்கிறேன்னு தெரியாமல் சரியான கஷ்டப்பட்டு அதுக்கு பிறகு நம்முடைய அதாவது நமக்கு ஒரு கடிதம் லெட்டர் வந்தால் அதில் வந்து எப்படி இருக்கும் அட்ரஸ் அதை வந்து கேட்டிருந்தாங்க கூகுளில் இருந்து.
ஆஹா.
இப்போ அதை ஏற்பாடு பண்ணி அப்புறம் ஆர்ஜே தமிழான்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பிரபல YouTuber
ஆமாம், நாங்கள் வந்து கடந்த வீடியோவில் அவரை பற்றி ஒரு பெரிய ஒரு காணொலி தொகுப்புன்னு நாங்கள் போட்டிருந்தோம் நாங்கள்.
போட்டிருப்பீங்க. ஆமாம்.
ஓகே
அதில் வந்து திவானுதரன் அண்ணான்னு சொல்லி திவானு அண்ணான்னு சொல்லுவோம்.
ஓகே.
அவர் தான் வந்து எனக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் பண்ணேன்.
ஆ
உண்மையிலே மூன்று நாட்கள் வந்து பத்து மணிக்கு ஆரம்பித்தாருண்டா ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் யூடியூப் கம்பெனியோட வந்து அவர் வந்து தொடர்பு கொண்டு இந்த பிரச்சனையை வந்து தீர்த்து வச்சு அதுக்கப்புறம் தான் எனக்கு இந்த யூடியூப் சேனலில் மொனிட்டேஷன்ன்றதும் ஒரு சம்பளத்தை கண்டதும் இப்படியே வாழ்க்கை போய்கொண்டிருக்குது.
ஆஹா. ஓகே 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 ஓகே. இப்படி வாழ்க்கை போய்கொண்டிருக்கேனே.
சரியான கஷ்டப்பட்டு இன்னும் சொல்லப்போனால் நிறைய சொல்லுவோம்.
ஓகே, நீங்கள் ஓகே நீங்கள் யோசிக்காதீங்க, எங்களோட maraithtamil நேயர்களும் உங்களுக்கு கட்டாயம் சப்போர்ட் பண்ணுவாங்க என்ற விஷயத்தையும் நாங்கள் சொல்கிறோம்.
நம்ம இப்போ போவோமே, டைம் ஆகுதானே. கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆனால் இருந்தாலும் உங்களை போல் எல்லாருக்கும் மனசு வரணுமே, அந்த மனசு எல்லாருக்கும் இருக்கா.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ என்னட்ட இருக்கிற மனசு இப்போ எனக்கு பக்கத்தில் இருக்கிறவர்கிட்ட இருக்காது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவர் என்ன நினைக்கிறாருன்னு நமக்கு தெரியாதானே. இப்போ அதை நான் இப்போ இப்படி பேசிக்கொண்டிருக்கேன், இப்போ நான் என்ன நினைக்கிறேன்ட்டு நீங்கள் வேறு என்ன நினைப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதான் இப்போ ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை.
ஓகே ஓகே, நம்ம இப்போ மாட்டா எடுத்து வருவோம் என்ன?
ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆசன் வந்து அவங்களோட மாடு அவுக்கிறதுக்காக இந்த வயல் வயல்வெளியில் வந்து புல் இருக்கக்கூடிய இடத்துல வந்து மாட்டை கட்டியிருக்கார். அந்த இடத்துல இருந்து இப்போ இந்த மாட்டை வேறு அவுக்கிறார். அவிட்டு கொண்டு இனி நீங்கள் அந்த அட்டால போட்டிருக்கிற அந்த இடத்துல கட்டுவீங்க போல என்ன?
ஓம் ஓம் ஓம்.
ஓ, கவனம் இடிக்காதா இது?
இடிக்கிறல விளையாட்டுத்தனம்.
ஆ, விளையாட்டு தானே. வாடியை சுற்றி இருக்கக்கூடிய ஏரியாவில் வந்து வீடுகள்ன்றது இல்லை. ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக வயல்வெளிகள் தான். அந்த ஒரு தூரத்தில் ஒரு வீடு ஒன்று தெரியுது.
நெல் நெல்.
இனி அங்கால் அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் ஃபுல்லாக வயல்வெளிகள் தான். ஆசன் வந்து அந்த வயல்வெளியிலேருந்து இந்த மாட்டுகள்லாம் அவர் இந்த தோட்டத்துக்கு கொண்டு வந்து சேர்த்துட்டார். இப்போ தான் அந்த அட்டாளைக்கு போய் சேர்றாங்க. இனி நைட்டுக்கு இதில் சாப்பிடுவாங்க போல என்ன?
நைட்டில் வந்து உங்கள் தேவையான சாப்பாடுகள் வந்து சாப்பிட்டு கொள்கிறான்.
ஆ, ஓகே ஓகே ஓகே.
அதாவது எவ்வளோ வேணுமோ அவ்வளோவுக்கு விரும்பிய அளவுக்கு சாப்பிட்லாம், ஃப்ரீ.
ஆ, விரும்பிய அளவுக்கு. ஓகே, இதோட நம்மளோட வீடியோவை நம்ம முடிச்சுக்கொள்வோம். உங்களுடைய இந்த கிராமத்து வாழ்க்கையை பார்த்ததில் வந்து மிக்க சந்தோஷம். அதோட எங்களுடைய உறவுகளும் இந்த வாழ்க்கை முறையை பார்க்கணும், அவங்களுக்கும் சந்தர்ப்பம் கிடைக்கும் கிடைக்கும்னு சொன்னால் கட்டாயம் இங்கே வந்து ஸ்டே பண்ணிட்டு போகக்கூடிய மாதிரி இருக்கணும். ஓகே, எல்லாருக்கும் நன்றி சொல்லிவிடுவோம் என்ன.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகே, அனைத்து உறவுகளுக்கும் நன்றி.
ஓகே ஓகே, மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான ஒரு காணொலியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றோம். நன்றி.